நல்லா இருக்கா? இதுல வந்து நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். என்னன்னு காட்டு, இங்க பாருங்க. இங்க ஒரு டிசைன் வந்திருக்கும், இங்க ஒரு டிசைன். ஆனா புதுசா ட்ரை பண்ணேன். இது ஒரு saree தான். Saree வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு நான் சென்னை சில்க்ஸ்ல வாங்கினேன். சென்னை சில்க்ஸ்ல தானே வாங்கினோம்.
ம்.
அதனால சரி சாரியை கன்வெர்ட் பண்ணுவோம்னு தச்சேன். ஆனா இந்த இடத்துலலாம் இது மாதிரி சொதப்பிட்டேன். நெக்ஸ்ட் டைம் இந்த மிஸ்டேக் வராம பாத்துக்கணும். ஆனா நல்லா தான் இருக்கு, நல்லா தானே இருக்கு, நல்லா கிராண்டா இருக்குல்ல.
நல்லா தான் இருக்கு.
இங்க பாரு, பின்னாடி இதெல்லாம் வச்சு வச்சிருக்கேன்.
வாலா.
நல்லா இருக்கா? ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நானே தச்சது, எப்படி எப்படியோ பார்த்து எது எதையோ கத்துக்கிட்டு. நிறைய பேர் எதை பார்த்து கத்துக்கிறீங்கன்னா, நான் ஒரு பத்து வீடியோ பார்த்து எல்லாத்துலேருந்தையும் ஒன்று ஒன்று எடுத்து அதுலேருந்து தான் கத்துக்குவேன். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஏதாவது சொல்லல, நானும் இது மாதிரி சில தப்புலாம் பண்ணுவேன். நானும் இல்லை, நான் நிறைய தப்பு பண்ணுவேன். அதுல இது ஒன்று உங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்கு. இது இல்லைன்னா சூப்பரா இருந்திருக்கும்லம்மா.
ம். நல்லா தான் இருக்கு இப்போ.
இப்போ நல்லா தான் இருக்கா? Thank you. Okay.